காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டி நடைபெற்றது. கோவை குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் பள்ளியில் காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டி காஸ்மிக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்சி பி சிவக்குமார் அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் எல் சிவக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இப்போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். மற்றும் எட்டு வயது முதல் இருபத்தோரு வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு கட்டா மற்றும் எட்டு வயது முதல் பதிமூன்று வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு குமித்தே போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஆதித்யா கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் பிரவீன்குமார், ஆதித்யா குளோபல் பள்ளி முதல்வர் திருமதி விஜயபிரபா, ஆதித்யா பப்ளிக் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி ஜெயந்தி, ஜி எஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி நிறுவனர் திருமதி இந்திரா காந்தி, கோவில்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் இளங்கோ, கென் ஐ கான் கராத்தே பள்ளியின் நிறுவனர் ஆல் இந்தியா ஸ்டைல் ஷிப் கியோஷி ரவிக்குமார் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் காஸ்மிக் பள்ளியின் சார்பாக மதிப்புமிக்க புத்தகங்களை காஸ்மிக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்சி பி சிவக்குமார் அவர்களால் வழங்கப்பட்டது. மற்றும் அப்பள்ளியில் பணியாற்றி வரும் காவலாளிகள், தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் காஸ்மிக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்சி பி சிவக்குமார் அவர்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்கள். மேலும் இந்நிகழ்ச்சி சிறந்த முறையில் நடைபெற உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் காஸ்மிக் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
வெயிட் வெயிட், உள்ள போகாத. ஏதாவது மூவ்மெண்ட்ஸ்.
பன்னெண்டு பதிமூணு கேர்ள்ஸ் வாங்க. Twelve thirteen girls. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரவிக்குமாருங்க. கென்னைகான் ஷிட்டோ-ரியூ karate school founder, all India style chief, national referee. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதித்யா குளோபல் ஸ்கூல் அவங்களோட தலைமையில் வந்து ஒரு கராத்தே ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three hundred four hundred students participate பண்ணுறாங்க. அண்டு கேட்டகரி வைஸ் பார்த்தீங்கன்னா கேடட், Junior, sub junior and under twenty one senior ஒரு கேட்டகரி ஈவெண்ட் போயிட்டுருக்குங்க கட்டா அண்ட் குமிட்டே பிரிவுகளில். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து நம்ம சப் ஜூனியர் மேட்சஸ்லாம் வருதுங்க. நேஷ்னல்ஸ் மேட்ச் வருது, ஸ்டேட் மேட்ச் வருது. அதுக்காக ஒரு ப்ரிப்பரேஷன் மேட்ச்லாம் சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஆதித்யா குளோபல் ஸ்கூல் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்டு மிஸ்டர் சிவகுமார் என்னோட ஜூனியருங்க, ஃபஸ்ட் டைமாக காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே ஸ்கூல் சார்பாக ஒரு டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாருங்க. அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த பள்ளி நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான தருணம். இன்னைக்கு ஒரு நல்ல டோர்னமெண்ட் ஆர்கனைசிங் பண்ணி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு மெயின் காரணம் வந்து முதல்ல எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள், அவங்களை நம்ம எனக்கு மறக்க முடியாது. இந்த மாதிரி தருணத்தில் அவங்க நினச்சி பார்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் நான் ஹோஸ்ட் பண்ணிக்கிறேன். அவங்க இல்லைனாலும் அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே வந்து மனசார நம்புறேன். அது மூலமாக கிடைச்சது தான் எனக்கு இவங்க எல்லாருமே. எனக்கு ரவி மாஸ்டர் ஆகட்டும், இன்னைக்கு பாலகணேஷ் சார் ஆகட்டும், அந்த ஆர்வம் மாஸ்டர் ஆகட்டும், இன்னைக்கு எவ்வளோ ஏஜ் ஆனாலும் அது இல்லாமல் இயல்பாக இன்னைக்கு எல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்கன்னா காரணம் எல்லாத்துடைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறதுனால தான் அப்படி சிறப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருமே சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இன்னைக்கு ரவி மாஸ்டர் கென்னைக்கான் ஸ்கூல்ல நம்ம போய் அவர் கூட ஜாயின் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது பெரிய சப்போர்ட்டா இருக்கிறாரு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இவர் இன்டர்நேஷனல், அதே மாதிரி சார் இன்டர்நேஷனல் போயிட்டு வராங்க. இன்னைக்கு இவர் இன்டர்நேஷனல் கோச்சாக இருந்து குழந்தைகளுக்கு கைட் பண்றாரு. அவருடைய குழந்தைகளையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ சாரை பற்றி சொல்லணும்னா லாஸ்ட் தமிழ்நாடு ஸ்டேட்ல ஐம்பத்தி ஏழு வயசு கேட்டகரியில அவர் இப்போ இறங்கி கோல்டு மெடலிஸ்ட் குமிட்டேல. ஸோ அது இந்த மாதிரி நபர்கள் கூட வச்சு பண்ணும்போது ரொம்ப பெருமையா இருக்குது. இதுக்கெல்லாம் என்னன்னா எங்களுடைய தாரக மந்திரம் என்னன்னா திட உடல் திட மனம், சவுண்ட் மைண்ட் இன் சவுண்ட் பாடின்னு சொல்லுவோம். இதை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கு இன்னைக்கு அதே மாதிரி நாங்கள் வழி நடத்தி குழந்தைகளை நம்ம அதே மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோம். அதன் வெளிப்பாடு தான் இந்த டோர்னமெண்ட். அது சார் சொன்ன மாதிரி அடுத்து வரக்கூடிய ஸ்டேட் செலெக்ஷன், டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷனுக்கெல்லாம் இந்த ஒரு டோர்னமெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னோட்டமாக இருக்குது. ஏன்னா அதில் வின் பண்ணி போனாலும் அதில் என்ன தவறுகள் பண்ணணும்னு அவங்க பார்ப்பாங்க. அதில் ஜ தோற்று வெளியில் போகிறவங்க, லூசராகி வெளியில் போகிறவங்களும் என்ன மிஸ்டேக் பண்ணணும்னு பார்த்து அவங்களை கைட் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை. இன்னைக்கு இங்கே வந்து ரெஃபரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த டைமில் நான் ரொம்ப மனசார thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பெற்றோர்கள், அதே மாதிரி இன்னைக்கு காலையில் சீஃப் கெஸ்ட்டை வந்து இன்னைக்கு நடத்தி கொடுத்தது நம்ம பேரூர் டிவிஷன்லேருந்து வந்து டிஎஸ்பி சார் சிவகுமார் சார் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் மேடம், மெட்ரிக்கினுடைய principal madam, G S school gold வென்ஸில் GS nursery and பிரைமரின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ட் இந்திரா காந்தி மேடம். ஸோ அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு ஆர்கனைசேஷன் பண்ணி ஒரு நல்ல பெருமையான நிகழ்ச்சியை துவக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் இந்த குழந்தைங்க, பெற்றோர்கள் இன்னைக்கு இவ்வளவு தூரம் எங்க கூட காலையிலேருந்து இருந்து இத்தனை நேரம் இருந்து பொறுமையா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கணும். பட் இது வந்து இதோட நிறுத்தாம மென்மேலும் அந்த குழந்தைகளை வளர்த்துறதுக்கு, இந்த கலையை வளர்த்தி கொண்டு போறதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க பெரிய ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கணுங்கிற இந்த டைம்ல அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன் நான். அதே மாதிரி படிப்புங்கிறது அவசியம் தான். ஒரு கண்ணு படிப்புனா இன்னொரு கண்ணு வந்து உடற்பயிற்சியாக இருக்கணும். அந்த உடற்பயிற்சியை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல வழியில கொண்டு போகணும்னு சொல்லி போட்டு குழந்தைகளை நாங்கள் வழி நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு இந்த டைம்ல நான் மனசார வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இங்க நிற்கிற அனைவருக்கும் மறுபடியும் நான் thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஓஸ் thank you Anna. Hose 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 ரொம்ப நன்றி. Thank you sir, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாலகணேஷ், இக்கிகாய் கராட்டே டூ இந்தியாவோட பிரசிடென்ட். இது காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ அஹ் எங்களோட அண்ணா டோர்னமெண்ட் நடத்துறாரு. இந்த டோர்னமெண்ட்ல எங்கள் குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நானூறு குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. Sub juniors, cadet, junior and senior and plus twenty one இயர்ஸ்னு categories நடந்துட்டு இருக்கு. இப்போ வின் பண்ண குழந்தைங்க எல்லாத்துக்குமே மெடல் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரப்போகிற district tournament and state and நேஷனல்ஸுக்கு வந்துட்டு இது ஒரு ரிஹர்சலாக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த டோர்னமெண்ட்ல நல்லா பண்ணுற குழந்தைகளுக்கெல்லாம் நாங்கள் பர்சனல் ட்ரைனிங்கும் பண்ணிட்டு இருக்கிறோம். Thank you.
வணக்கம், என் பேர் ஆறுமுகம். நான் அன்னூர்லேருந்து வரேன். ஆஹ் சிவகுமார், ரவிக்குமார் சார், பாலு இவங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு ஒரு டோர்னமெண்ட்டை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வயசு ஐம்பத்தி ஐந்து முடிஞ்சு ஐம்பத்தாறு வரப்போகுது. இப்போவும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நாங்கள் பண்ணும்போது காலத்துலலாம் அடிபட்டு ரத்தம் அந்த மாதிரி ஒரு அடிபடக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த கராட்டே இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு ஸ்போர்ட்ஸ் கராட்டாவை மாதிரி குழந்தைகள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ளேஸ் பண்ணுறாங்க. District level, state level, national லெவல்னு, international லெவல்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் கராட்டாவை இது நல்லா டெவலப் ஆகி எல்லாத்து மத்தியிலையும் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்துட்டு இருக்கு. இதை நல்ல விதமா அருமையான ஒரு சூழலுக்கு சிவகுமார் வந்து ரொம்ப ஒரு தன்மையோட கொண்டு போயிட்டு இருக்காரு. எங்க ஊரெல்லாம் எந்த ஒரு இது இல்லாம நல்லபடியா ஒரு பழக்கம், ஒரு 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 நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், இது ஒரு அருமையான ஒரு மாஸ்டர். அது சொல்றதுக்கு எனக்கு வார்த்தை வரல. அந்த இடத்துல நானும் இப்ப ப்ராக்டிஸ் பண்றது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.